வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. Happy morning, good morning. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. எப்படி இருக்கு உங்கள் ஊர்லாம் வெயில்? நான் ஒரு மூணு மாதம் மழைலாம் எப்படி இருக்குன்னு கேட்டிருந்தேன். இப்போ வெயில் எப்படி இருக்குது? எக்ஸ்ட்ரீமாக இருக்குது வெயில். எங்கே சென்னையில் வந்து பயங்கர வெயில். சென்னை விட்டு நான் எங்கேயும் போனதில்லை. அதனால் எனக்கு பொறுத்த வரைக்கும் சென்னையில் வெயில் அதிகமாக இருக்குது. கமெண்ட்டில் வந்து கோயம்புத்தூரில் வெயில் அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஆமாம், இன்னும் அடுத்த மாதம் அதுக்கு அடுத்த மாதம்லாம் வெயில் பயங்கரமாக இருக்கும். கொஞ்சம் கஷ்டம்தான். ஒரு ஏசி இல்லாமல் இருக்க முடியாது. நைட்டு ஏசி போடாமல் நம்மளால் சென்னையில் இருக்கிறவங்க மேக்ஸிமம் தூங்க முடியாது. ஏசி இல்லாதவங்களும் இருக்கிறாங்க, அவங்க பழகிடுச்சு. அது பழகுன அப்புறம் அந்த பழக்கத்தை மாற்ற முடியாது. ஆமாவா இல்லையா? நான் ஒரு சின்ன வயசில் வந்து என்னதான் வெயில் அடித்தாலும் நாங்கள் வந்து ஒரு எட்டு பேர் இருந்தோம்னு வச்சுக்கோங்க, ஏழு பேர் இருந்தோம்னு வச்சுக்கோங்க வீட்டில் மொட்டை மாடியில் தூங்குவோம் நைட். ஆனால் எங்கள் அம்மா பெருசாக ஒரு புடவை வந்து நாலு பக்கம் வந்து ஆணி அடித்து கூட்டி அது உள்ளே போய் படுத்துப்போம். சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி இப்போ எங்கேயும் கிடையாது. மொட்டை மாடியில் யாராவது தூங்குறாங்களா? ஊரில் கிராமத்து சைடில் இருக்கலாம் மேபி. ஆனால் சென்னையில் பொறுத்த வரைக்கும் அப்படி எங்கேயும் கிடையாது. நான் வந்து கொருக்குப்பேட்டை ரங்கநாதபுரம் அவசியம் இருப்போம் சரி, அது பக்கத்தில் ஒரு ரோட்டில் ஜவான் மில் சவுக்கார் ஸ்ட்ரீட்னு வாங்க, அது அங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியும். முத்தமிழ் ஸ்ட்ரீட்டு அந்த அந்த அங்கே அங்கே இருக்கிற இடத்துல ஸோ ரோட்டில் படுத்திருக்கேன் நான். அப்போல்லாம் ஒரு எ ஏழாவது எட்டாவது அஞ்சாவது படிக்கிற ரோட்டில் நிறைய பேர் படுத்து ரோட்டில் தான் படுப்பாங்க. அப்போல்லாம் நான் ரோட்டில் படுத்திருக்கேன். அது ஒரு ஜாலி. பக்கத்தில் நாயெல்லாம் வந்து படுத்துக்கும். அதெல்லாம் போச்சு. நல்லா இப்போது ஏசி கம்ஃபர்ட் ஆகிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது அந்த காலகட்டத்தில் இருக்கிற ஒரு சந்தோஷம் இப்போ நூறு சதவீதம் கிடையாது நான் சொல்லுவேன். என்ன தான் செல்ஃபோனு, கம்ப்யூட்ரு என்ன வேணாலும் வரட்டாங்க, அந்த golden period cannot be repeated. இதை ஒத்துக்கிறவங்க இருக்கலாம். இப்போ இருக்கிற பசங்க அட என்னப்பா நீ அப்போ அவ்வளோ அப்படி இந்த இப்போ எப்படி இருக்கு பாருங்கள், சயின்ஸ் எப்படி டெவலப் ஆகிருக்கு பாருங்கள் ஆ சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையாது. அந்த காலத்தில் மாதத்துக்கு ஒரு சினிமா தியேட்டரில் போய் பார்க்குறதே பெரிய விஷயம். எல்லா சினிமா தேட்டரும் ஃபுல்லாக இருக்கும், ஹவுஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆமாவா இல்லையா? ஆமாம். எல்லா படமும் நல்லா இருந்தோம். நான் பார்த்ததெல்லாம் திரிசூலம், சிவாஜி சார் படம், அப்புறம் நிறைய படம் பார்த்துருக்கேன். வைதேகி காத்திருந்தால். அப்போ அந்த அந்த காலகட்டத்தை ஒரு எனக்கு பத்து பதினஞ்சு வயசு இருக்கிறப்பெல்லாம் எங்கள் அக்காலாம் என்னை கூட்டின்னு போவாங்க. அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக பார்ப்பேன். டிவியில் வந்து சனிக்கிழமைனா ஹிந்தி படம், ஞாயிற்றுக்கிழமைனா தமிழ் படம் போடுவாங்க. ஏதோ ஒரு ஹிந்தி படம் போடுவாங்க, புரியுதோ இல்லையோ நாங்கள் பார்த்துன்னு உட்காந்துட்டு இருப்போம். அது ஜாலி. ஞாபகம் இருக்குங்களா உங்களுக்கு? ஞாயிற்றுக்கிழமை தமிழ் படத்துக்கு முப்பத்தஞ்சு காசும் டோக்கன், ஒளியும் ஒளியத்துக்கு பதினஞ்சு காசும் கொடுத்துருப்போம். இது எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குது கொஞ்சம் சொல்லுங்கள். ஓகேவா? இதுதாங்க லைஃபு. மாற்றம் ஒன்றே மாறாதது, மாறினே இருக்கும். ஆனால் நம்ம மாறி போன லைஃப் கிடைக்காது. அதுதான் கோல்டன் பீரியட் நான் சொல்கிறேன் இல்லைங்களா?
அது ஒரு ஜாலி. அப்புறம் நாடகத்துக்கு வந்து நாடகம் கொடி கட்டி பறந்துச்சு. ராஜா அண்ணாமலை மன்றம், இளங்கோ கலை மன்றம், எஸ் வி சேகர் நாடகம், அப்புறம் வந்து Kathadi Ramamurthy sir, Y G Mahendran sir, Heron Ramasamy sir, எத்தனை பேர் ஞாபகம் வச்சுருக்குன்னு தெரில. அதெல்லாம் முடிஞ்சிச்சு. Manohar sir, R S Manohar sir, அந்த நாடகம் நான் பார்த்துருக்கேன். பிரம்மாண்டமாக இருக்கும், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இப்போ நாடகம் சுத்தமாக அழிஞ்சு போச்சு. சினிமா இன்னும் கொஞ்ச நாள் அழிஞ்சு போடுன்னு நினைக்கிறேன். எல்லாம் இப்போ சினிமா தேட்டரில் எந்த படமும் ரிலீஸ் பண்ணுறது எல்லாம் ஓடிடி ஓடிடி ஓடிடி. நான் ஒரு டம்மி ஜோக்கர்னு ஒரு படம் பண்ணேன், வரல. பிதான்னு ஒரு படம் பண்ணேன், அது மட்டும் வந்துச்சு. அதில் ஒரு சீன் நடிச்சிருந்தேன் நான். அப்புறம் கலைஞர் நகர்னு ஒரு படம் நடிச்சிருந்தேன், வரல. ஏன்னா தேட்டருக்காரங்க வாங்க மாட்டேங்கிறாங்க. இப்போ நான் நடித்த படம்லாம் ஒரு ஃபீனிக்ஸோ இல்லாட்டி ஐநாக்ஸோ தேட்டர் போட்டால் யாருன்னா பார்ப்பாங்களா? பார்க்க மாட்டாங்க. பெரிய பெரிய ஹீரோ நடித்த விஜய் சார், நம்ம Ajith sir, Rajini sir, Kamal sir படமே கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாள் வெற்றிகரமாக ஒரு நாள் பெரிய விஷயம். அப்போ எல்லா படம் நூறு நாள் வெற்றிகரமாக ஓடும். வாழ்வே மாயம், தூங்காத தம்பி தூங்காதே, அடுத்த வாரிசு, அந்த மாதிரி படம்லாம் ஞாபகம் இருக்குங்களா? நல்லா நூறு நாள் பொறுமையாக கூட பார்க்கலாம். இப்போ பதினஞ்சு நாள் மேலே போக மாட்டேன். ஒரு பிரதர் என்கிட்ட சொன்னார், பிஹைண்ட்ஸ்க்கு ஒர்க் பண்ணியிருந்தார் அவர். அவர் சொன்னார், ஆனால் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கண்ணா, அகத்தியா சொல்லிட்டு ஒரு படம் வந்திருக்கு, அந்த படத்தை நீங்கள் தேட்டரில் போய் பார்த்துட்டு ரிவ்யூ போடுங்க உங்கள் சேனல்னாரு. சரிப்பா போடுறேன்ப்பா சொல்லிட்டேன். ஒரு த்ரீ டேஸ் ஆச்சு. எனக்கு அடுத்து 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 வேலைகள் கரெக்டாக இருந்துச்சு. கடைக்கு போகிறது, மிளகாத்தூள் வைக்கிறது, வீட்டில் பார்க்குறது, பேரனை பார்க்குறது, டான்ஸ் ப்ரோக்ராம் போகிறது கரெக்டாக இருந்துச்சு. பார்த்தா என் பையன் என்ன சொன்னேன், ஏன்னா தேட்டரில் இருக்கா பாருண்ணா, அது தேட்டர் விட்டு எடுத்தாச்சுன்ட்டாங்க. ஏன்னா அந்த அகத்தியார் அகத்தியா ஜீவா சார் நடித்த படம், அதை பாருங்கள் எப்படி இருக்குது. அதில் வந்து எப்படி நம்மளுடைய நான் நான் மருந்து முறைகள் மாறிச்சு. அப்போது தொண்டை கடிச்சா என்ன பண்ணுவோம்? முருங்கை இலையில கொஞ்சம் சுண்ணாம்பு போட்டு தேய்ச்சி தொண்டையில் வச்சுக்குவோம். இப்போ வந்து எரித்ரோமைசின் மாத்திரை போட்டுக்கிறோம். எப்படி அந்த நாட்டு மருந்துகள் பாரம்பரிய மருத்துவ முறைகள் மாறி எப்படி அலோபதி வந்துருச்சுன்றதை அந்த கான்செப்டை சூப்பராக காமிச்சேன் அந்த படத்தில். கொஞ்சம் பார்த்து நீங்கள் ப்ரொமோட் பண்ணுங்க. நாங்கள் எந்த தேட்டருமே இல்லை, இப்போ ஓடிடியில் வந்து அந்த படத்தை பார்த்து நான் சொல்கிறேன் உங்களுக்கு, ஓகேங்களா? ரைட். அப்புறம் என்ன சொல்ல நினச்சேன், ஞாபகம் வர மாட்டேங்குதே. ஒரு நிமிஷம், ஃபோன் வர மாதிரி இருந்துச்சு. அப்புறம் நான் அடிக்கடி சொன்னேன், நம்மளுக்கு விஜய் டிவியில் ஒரு வாய்ப்பு கிடைச்சா நல்லாயிருக்கும், விஜய் டிவியில் ஒரு வாய்ப்பு கிடைச்சா நல்லாயிருக்கும்ன்ட்டு. நான் ரொம்ப ஆசைப்படணும்னு எனக்கும் தோணுச்சு. நம்ம ரொம்ப ஆசைப்பட ஆசைப்பட நம்மக்கிட்ட ஒன்றுமே இல்லாமல் போய்டும். அது மட்டும் ஷூர். நீ வேணானுங்களா அது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நான் நிற்கிறேன் இல்லையா, இந்த இடம், இந்த வீடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வந்து தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் குழுக்கள் நடத்தினாங்க. அந்த குழுக்களை நிறைய பேர் அப்ளிகேஷன் வாங்கி போட்டாங்க. அப்போ வந்து அப்போ அந்த குழுக்கள் அந்த இடம் இருந்தது. பட்டு நான் அப்போ சின்ன பையன், ப்ளஸ் டூ அந்த மாதிரி படிச்சுட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். அப்போ அந்த குழுக்கள் வந்தால் நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட்லாம் கிடையாது. எல்லாருமே எங்கள் ரிலேஷன் சைடு எல்லாருமே இந்த அப்ளிகேஷன்லாம் போட்டாங்க. நிறைய பேர் கிடைக்கல. குழுக்கெல்லாம் எனக்கு விழுந்திருக்கு. குழுக்களை சுரேஷ் பாபுன்ற பேர் குழுக்கள் அந்த இடம் விழுந்திருக்கு தமிழ்நாடு பொறுத்த வரையும். எங்கள் அம்மா என்கிட்ட காமிச்சாங்க, பாடுறா இது விழுந்துருக்குறா. அப்புறம் இன்கம் டேக்ஸ் ஆகும், நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் ஆகும். ஒரு வாட்டி போனால் செம கடுப்பாயிடுச்சு. ஆனால் போமா சொல்லிட்டு அந்த அப்ளிகேஷன் விழுந்தது இல்லையா, நம்ம வீட்டில் போய் சவுண்டு கேட்கும். அந்த அப்ளிகேஷன் டர்ற டர்ன்னு கிழிச்சு தூக்கி போட்டு போயிட்டேன். எனக்கு இடம் வேணாம், அது வேணாம் சொல்லிட்டு தூக்கி போட்டேன். நம்மளுக்கு தெரியாது, வேணாம் வேணான்ட்டேன். நான் கிழிச்சு போட்டு போனேன் பாருங்க. எங்கள் அம்மா அதை எடுத்து எங்கே தூக்கி போட குப்பை எங்கே போட்டேன். அதை எடுத்துன்னு வந்து மறுபடியும் பின்னாடி ஒட்டி அந்த இதை க கருப்பு ஸ்டிக்கரில் ஒட்டி மறுபடியும் அதை வச்சுருந்தாங்க. அப்புறம் ப்ரொசீஜ் பண்ணாங்க. கடகடன்னு இந்த வீடு கிடச்சிது. ஸோ நம்ம வேணாம் சொல்லிட்டு எது நம்ம சீன் விட்றோமோ அது ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். வேணும் வேணும் வேணும்னு சொல்கிறது நம்மளுக்கு கிடைக்கவே கிடையாது. என்னோட பொறுத்த வரைக்கும் ரொம்ப காசு பணம் நகை நான் அலையவே மாட்டேன். எதுக்கு அது போகிறப்ப நம்ம மயிரை எத்தனை போக போகிறோம். Sorry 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 சில நேரத்தில் வந்துடும் கோவத்தில் நம்ம சீனு விட்டுணும். I am really sorry. Maximum கோவம் தான் இந்த மாதிரி பேசுவேன். நம்ம விட்டுணும், எதுவுமே வேணாம்னு விட்டா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு கிடைக்கும். ஆமாவா இல்லையா? நான் ரொம்ப சைக்கிள் கோசம் ரொம்ப உயிரை விட்டேன். சைக்கிள் ஒன்று சைக்கிள் ஒன்று சொல்லிட்டு கெஞ்சி கூத்தாடி எங்கள் அப்பா கிட்ட பயங்கரமாக கெஞ்சி எங்கள் அம்மா கிட்ட அமங்கலம் பண்ணதுக்கு அடி மேலே அடி அடி செம்ம அடி அடித்து கோவத்தில் நான் மூட்டை பூச்சி மருந்து பிடிச்சி வரல. அப்புறம் போ சைக்கிளே வேணாம் சீன்னு விட்டேன். அப்புறம் பார்த்தா சைக்கிளை எங்கள் அம்மா வாங்கி கொடுத்தாங்க. அப்புறம் அடுத்தடுத்து நானே வாங்க ஆரம்பிச்சேன். சாம்ப் வாங்கினேன், அப்புறம் டிவிஎஸ் ஃபிஃப்டி வாங்கினேன், இப்போ ஹோண்டா ஆக்டிவா வந்து நிற்கிறேன். அப்புறம் காரை வந்து வாங்கிட்டேன். நம்ம வேணான்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி நான் முயற்சி ரொம்ப பண்ணுறோமோ விஜய் டிவிக்கு, சி அடப்போடா விட்டுலான்ட்டு இருக்கேன். கிடைக்கிறப்போ கிடைக்கட்டும். நம்ம ம ஒருத்தர் ஒரு ஒரு சீடர் குருக்கிட்ட போய் சொல்லலாம், குருவே எனக்கு மனசே நிம்மதி இல்லை, நான் என்ன பண்ணுறது சொன்னாராம். குரு ஒரு தோட்டத்துக்கு கூட்டின்னு போனாராம். சீடரை பார்த்து சீடர் சீடரை பார்த்து இங்கே பார்ப்பா, இங்கே தோட்டத்தில் பட்டாம்பூச்சியெல்லாம் மீதி இல்லை, அது ஒன்று பிடிச்சின்னு வானாராம். இந்த சீடன் கடகடன்னு போனான். போய் போனால் பட்டாம்பூச்சி இப்படி கையில் பிடிக்க முடியல, எல்லாம் பறந்து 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 போதான் கா டயர்ட் ஆகிட்டேன்னா அப்படியே டல்லாக வந்துட்டானா. இல்லை ஒரு பட்டாம்பூச்சி என்னால் பிடிக்க முடியல. சரி வா என் பக்கத்தில் நில்லு, இப்போ கொஞ்ச நேரம் அப்படியே தோட்டத்தை வேடிக்கை பாரு. சரி ஓகே, ரெண்டு பேரும் நின்னாங்களாம். அப்படியே அசையாமல் தோட்டத்தை வேடிக்கை பார்த்தாங்களாம். பூ இருக்கிறது, காய் இருக்கிறது, இலை விழுறது அதெல்லாம் பார்க்குறது அழகாக இருந்துச்சான். கொஞ்ச நேரத்தில் வந்து ஒரு பட்டாம்பூச்சி ரெண்டு பட்டாம்பூச்சி ஆச்சான், பத்து ஆச்சான், நூறு ஆச்சான், நிறைய பட்டாம்பூச்சியான், நிறைய பட்டாம்பூச்சி பறக்க ஆரம்பிச்சிருச்சான். இவங்க ரெண்டு பேரும் அமைதியாக நின்று பார்த்துன்னு இருந்தாங்களாம். போட்டாங்க கொஞ்சம்.
அமைதியாக இருந்து பார்க்க ஆரம்பித்தாங்களாம். அப்போ என்னாச்சா, ஆட்டோமேட்டிக்காக நிறைய பட்டாம்பூச்சிகள் பறந்து இவங்கள சுற்ற ஆரம்பிச்சிச்சான். பட்டாம்பூச்சி இவங்க அசையாமல் இருந்தாங்க. அப்படியே அழகாக பார்த்தாங்க, கலர் கலராக பட்டாம்பூச்சி. சில பட்டாம்பூச்சி இவங்க மேலே வந்து உட்காந்துச்சு. அப்படியே பார்த்தாங்க. ஆ பார்த்தோன்னு சந்தோஷமாச்சு. அப்போ குரு சொன்னாராம், இப்போ மனசு எப்படி இருக்குது? கொஞ்சம் அமைதியாக சந்தோஷமாக இருக்குது. இதுதான் வாழ்க்கை. நம்ம எதை தேடி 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 ஓடுறோமோ நம்மளுக்கு கிடைக்காம போகிறப்போ நம்ம ஸ்ட்ரெஸ் ஆகிடும், மன அழுத்தம் ஆகிடும். சும்மா இரு, ஆட்டோமேட்டிக்காக தானாகவே கிடைக்கும்னாராம். இதுதான் என்னுடைய பாலிசி. ரொம்ப அலையிறது கிடையாது, கிடைச்சாலும் வேணாம்னு சொல்கிறது கிடையாது. அதுதான் லைஃப். ஓகேங்களா? சரி, ஏதோ ஒன்று ஏதோ ஒன்று பேசணும். காலையில் குட் மார்னிங் சொல்லிட்டு சிலது தத்துவங்களாக வரும், சிலது உண்மையாக வரும் இல்லையா? ரைட். சிலது கோவப்பட்டு இன்னும் ஒரு வார்த்தை பேசிட்டேன், மன்னிச்சிடுங்க. ஓகேங்களா? நம்மளுக்கு கட்டிங் எடிட்டிங்லாம் கிடையாது, என்ன பேசணுமோ அப்படியே போட்டுருவேன். சாரி, அடுத்த வீடியோ பார்க்கலாம். Thank you.